இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் திருவசனம். யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம் என்றார்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் அனைவரும் திருவருகையின் காலத்தில் இருக்கின்றோம். நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இறை பாலனை வரவேற்க ஆசையாயிருக்கின்றோம். ஆவலாய் பல தயாரிப்புகளை வீட்டிலும் செய்து கொண்டு இருக்கின்றோம். அப்படித்தானே? அவை அனைத்தும் நல்லதுதான். இவை அனைத்திற்கும் மேலாக நம் ஆன்மாவையும் பிறக்கப் போகும் இயேசு பாலனை ஏற்றுக்கொள்ளும் வகையில் தயார் செய்ய வேண்டாமா? இன்றிலிருந்து கிறிஸ்துமஸ் நவநாள் ஆனது துவங்குகின்றது. குடும்பமாக இணைந்து அந்த நவநாளை ஜெபித்து இயேசு பாலனின் ஆசீரை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். சரி, இன்றைய வசனம் நமக்கு என்ன கூறுகிறது? யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம் என்றார்கள். இதை யார் கூறியது? ஞானிகள். அவர்கள் யூதர் அல்லாதவர்களாம். இயேசுவின் பிறப்பை அறிந்து அவரை தொழுது கொள்வதற்காக கிழக்கிலிருந்து பயணித்து வந்தவர்கள். இயேசு அவர் யூதர்களின் அரசர் மட்டுமல்ல, முழு உலகத்தின் அரசர் என்று உணர்ந்ததால்தான் அவரை வணங்க வெகு தூரம் பயணித்து வந்தார்கள். ஆம், இயேசு கிறிஸ்து அவர் குலம், கோத்திரம், ஏழை, பணக்காரன் என்று அனைத்து வேறுபாடுகளையும் கடந்தவர். நம் அனைவருக்கும் ராஜா. இரட்சகர் இயேசுவை, அவரின் பிறப்பை இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எதிர்நோக்கும் நாம் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசு அவருக்கு வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டு உள்ளது. அவர் ஒரு இனத்தாருக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, சகல ஜனங்களுக்கும் தகப்பன். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் சகோதரனே, சகோதரியே. அப்போதுதான் நித்திய வாழ்வையும் ரட்சிப்பையும் நாம் பெற முடியும். குடும்பத்தில், நாம் படிக்கும் இடத்தில், வேலை செய்யும் இடத்தில் எந்த ஒரு காரணத்தையும் முன்னிறுத்தி யாரிடமும் வேற்றுமை பாராட்டாமல் இன்றிலிருந்து வாழ முயற்சிப்போம்.
ஜெபிக்கலாமா? இயேசுவே, சர்வலோகத்தின் ராஜாக்களும் இயேசுவிடம் வருவார்கள் என்று எழுதியுள்ளது போல உம்மை தொழுது கொள்ள இடையர்கள் முதல் ஞானிகள் வரை அனைவரும் வந்தனர். அதுவே நீர் அனைவருக்கும் உரித்தானவர் என்பதை உணர்த்தியது. நாங்களும் அதை உணர்ந்து கொண்டு இயேசுவின் வெளிச்சத்தின் இடத்திற்கு நடந்து செல்வோமாக. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.